பீகார் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரின் விவரங்களை வெளியிட முடியாது. உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதில் மனு. தமிழை கட்டாய பயிற்று மொழி ஆக்காததற்கு கண்டனம். மாநில கல்விக் கொள்கை குப்பை கொள்கை என anbumani ramadoss சாடல். கன்னியாகுமரியில் வார விடுமுறையை கொண்டாட குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை காண ஆர்வம். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள மதுபான கூடத்தில் பாதுகாவலர்களுடன் ஏற்பட்ட தகராறில் தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர் குத்தி கொலை. கும்பகோணம் அருகே இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்த சுரேஷ்குமார் என்பவர் தற்கொலை செய்து கொண்டதால் அதிர்ச்சி. தேனியில் 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள யானை தந்தங்களை விற்பனை செய்ய முயன்றவர்கள் கைது. யானை வேட்டையாடப்பட்டதா என விசாரணை. மதுரை அழகர் கோவிலில் ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் கருப்பணசாமி சன்னதி கதவு திறக்கும் நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க முயற்சி. பாஜக பொதுச் செயலாளர் BL Santhosh பேச்சு நடத்த உள்ளதாக தகவல். தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கிஷ்த்வார் பகுதியில் ராணுவம் தீவிர தேடுதல் வேட்டை. சென்னையில் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க எதிர்ப்பு. தூய்மை பணியாளர்கள் 10வது நாளாக போராட்டம்.